விசித்ராவை நல்லாவே கதற வச்சு பயங்கரமான ஒரு ப்ராங்க்கும் பண்ணி பிக் பாஸ் பசங்களை உள்ளே அனுப்பிட்டாரு. கன்ஃபெஷன் ரூமில் வாங்க விசித்ரா டாஸ்க் படிங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்க உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போதே ஏதாவது டவுட் இருக்கான்னும் போது என் பசங்க கேரவனில் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இருந்திருந்தால் இவ்வளோ நேரத்துக்கு உள்ளே வந்திருப்பாங்களேன்னு பிக் பாஸ் ஸ்ட்ராங்காக சொல்கிறார். ஒரு மாதிரி டல் ஆகிட்டு மறுபடியும் போகிறாங்க. டாஸ்க் படிக்க போகும்போது அதுக்குள்ளே இந்த சைடில் பசங்க மூணு பேரும் வந்து ஹவுஸ்மேட்ஸோட மிங்கிள் ஆகி உட்காந்துட்டாங்க. அண்ட் எல்லாரும் கை கொடுத்துட்டு பயங்கரமாக மறைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு கவனிக்கல விசித்ரா. அதுக்கப்புறம் படித்து படிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இப்படி நிமிர்ந்து பார்க்கும்போது எதிரில் அவங்களுடைய பையனை பார்த்துட்டாங்க. அண்ட் பயங்கர ஷாக்கு, அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஹக் பண்ணிக்கிட்டு வாங்க நம்ம போய் அங்கே பேசலாம்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டான ஷாஜியை அங்கேயே விட்டுட்டு லிவிங் ஏரியாலே இவங்க மூணு மூணு பசங்களோட உள்ளே போய் பெட்ரூமில் உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. பயங்கரமான ஒரு எமோஷனல் மூமெண்ட். டாஸ்க் படிக்கிறதுக்காக லெட்டர் கொடுத்துருந்தார்ல பிக் பாஸ், அது என்ன நான் படிச்சிடுறேன்னு சொல்லி விசித்ரா படிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே பிக் பாஸ் இங்கே வாங்க, கன்ஃபெஷன் கேமரா முன்னாடி நில்லுங்க அப்படின்னோடனே இது எல்லாமே ப்ராங்க் அப்படின்னும் போது விசித்ராவே ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. என்ஜாய் the moment அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் பயங்கரமான ஒரு தக் லைஃப் கொடுத்துருந்தாரு. அண்ட் அவங்க பா பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு ஹிந்தி தான் பேச வருது, இங்கிலீஷ் லைட்டாக. அண்ட் பெரிய பையன் ஓரளவுக்கு தமிழ் தேத்தி தேத்தி பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாமினேஷனுக்கு முன்னாடி திங்கக்கிழமை கரெக்டாக நாமினேஷன் அன்னைக்கெல்லாம் திங்கக்கிழமை ஆனால் பிரச்சனை பண்ணுற, ஏன் அதுவும் நாமினேஷனுக்கு முன்னாடி பிரச்சனை பண்ணுறேன்னொடனே விசித்ரா அப்போ தான் யோசிக்கிறாங்க, இல்லை ஆமாம் இல்லை நாமினேஷனுக்கு முன்னாடி பிரச்சனை பண்ணோடனே நாமினேஷனில் என்னை போட்டுடுறாங்கல்ல அப்படின்னோடனே இதை நான் உள்ளே வந்து வேற சொல்லணுமா உனக்கு அப்படின்னு அவங்க பையன் பெரிய பையன் சொல்கிறாரு ரோஷன் அவரை. தான் விசித்ரா வந்து ஐயோ இது கூட எனக்கு புரியலையே, வேற என்ன பண்ணுறது, சந்தர்ப்பம் அந்த மாதிரி அமைஞ்சிடுதுரா, வேணுமே பண்ணல அப்படின்ற மாதிரி விசித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஓட்டு போட்டுருக்காங்களாம். போஸ்ட் டைட்டில் வின்னர் ஆகிட்டுனா ஹோல் காலேஜுக்கே பிரியாணி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க பையன் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் ஸ்டடீஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு, ஏன் லேட்டு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அண்ட் எக்ஸாம் முடிச்சுட்டு காலையில் டுவெல் ஓ கிளாக் ஃப்ளைட் ஏறி த்ரீ ஓ கிளாக் இங்கே வந்து அப்புறம் ஃபோர் ஃபோர் ஓ கிளாக் உள்ளே என்ட்ரி ஆயிருக்காங்களாம். எவ்வளோ பிஸியான ஒரு ஷெட்யூலில் முடிச்சிருக்காங்க பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ரொம்ப பார்க்கவே கலங்க வைக்கும் மூமெண்ட் தான் விசித்ராவோட மூமெண்ட். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.